விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். இந்த தேர்தலில் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன ரிசல்ட் வரும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. எப்படியாவது எதையாவது ஒன்று பண்ணி ஈரோடு கிழக்கில் பண்ண மாதிரி எதையாவது ஒன்று திமுக பண்ணுவாங்க அப்படின்றது மட்டும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருந்தது. ஆனால் தேர்தலுக்கு முன்னாடி இப்படி நடக்கும் அப்படின்றத யாருமே எதிர்பார்க்கல. ஸோ திமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏ புகழேந்தி மறையிறாரு. அடுத்த மாதம் 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்க இருக்கு. ஸோ இதனிடையில் என்னென்ன கட்சிகள்லாம் போட்டியிடும் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு பரபரப்பாகவும் இருந்தது. திமுக ஆல்ரெடி களத்தில் இருக்காங்க. ஸோ திமுகனா வந்து அண்ணா திமுக இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி தான் பொதுவாகவே எல்லாருடைய மனநிலையாக இருந்தது. அதை தாண்டி பார்க்கும்பொழுது வந்து NDA கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியில் மிக கச்சிதமாக பாமக வந்து காய் நகர்த்திருக்காங்க. களத்தில் அங்கே அவங்க இருக்காங்க. அதை தாண்டி வந்து நாம் தமிழர் கட்சியும் வந்து களத்தில் நிற்கிறாங்க. ஸோ எல்லாரும் அவங்களுடைய வேட்பாளர் அறிவிக்கும் பொழுது அதிமுகவும் தேமுதிகவும் மட்டும் அமைதியாக இருந்தாங்க. ஸோ அதிமுக ஒரு முடிவை எடுக்கிறாங்க. இபிஎஸ் அவர் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிக்கிறது, இந்த தேர்தலில் அதிமுக போட்டியிடாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. ஒரு செய்தியை, ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த ஒரு செய்தியை உண்மையாக சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு அதிமுக தொண்டனும் 1972லேருந்து நான் அந்த கட்சியினுடைய தொண்டனாக இருக்கேன் அப்படின்னு அந்த காலத்தில் இருக்கக்கூடிய தொண்டன்லேருந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களால் ஈர்க்கப்பட்டு கட்சிக்குள்ள போன இந்த தொண்டன் வரைக்கும் இந்த ஒரு முடிவை ஏற்றுப்பாங்களா அப்படின்னா, ஸோ களத்தில் அதிமுக இல்லாத ஒரு தேர்தலா அப்படிங்கிறது உண்மையை சொல்ல போனால் யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத, குறிப்பாக அதிமுக தொண்டர்களாலும் நிர்வாகிகளாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம், உண்மைதான். ஆனால் அதை தாண்டி இது மாதிரியான முடிவு எடுப்பதற்கு என்ன காரணம் அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இதற்கு முன்னாடி இது மாதிரியான ஒரு சூழலை அதிமுக சந்திச்சிருக்கா அப்படின்னா சந்திச்சிருக்கு. அம்மா இருந்த பொழுது இதே மாதிரியான ஒரு சூழலை சந்திச்சிருக்கு. ஸோ அவங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இடைத்தேர்தலை வந்து இக்னோர் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு தேர்தலில் அவங்க வந்து போட்டியிடாமல், அதிமுக வந்து போட்டியிடாமல் அந்த தேர்தலையும் புறக்கணிச்சிருக்காங்க. ஒரு 5 சட்டமன்ற தொகுதிகளுக்கு நடைபெற்ற ஒரு இடைத்தேர்தலில் அந்த ஒரு தேர்தலை அம்மா அவர்களும் வந்து நிராகரிச்சிருக்காங்க. ஸோ இபிஎஸ் அவர்கள் தன்னிச்சையா ஒரு முடிவு எடுக்கிறாரா அப்படின்றதுக்கு இந்த ஒரு அறிக்கையினுடைய இந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் வந்து ஒரு விளக்கத்தை நமக்கு கொடுக்க வருது. ஸோ அம்மாவினுடைய வழியில ஒரு பயணிக்கிறாரு அப்படின்ற மாதிரி அதிமுகவினருடைய மனதில் மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கு. ஸோ அன்னைக்கு அம்மா அவர்கள் ஏன் இந்த முடிவை எடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிகார பலம், பணபலம், ஸோ அதையும் தாண்டி வந்து இந்த தேர்தலில் என்ன நடக்கும் அப்படின்றதை யூகிச்சு ரெண்டு விஷயத்திற்காக அதிமுக ஒரு முடிவை எடுக்கும். ஒன்று மக்கள் நலன், இன்னொன்று கட்சி நலன். முதன்மையாக மக்கள் நலனை பார்க்கும், அதன் பிறகுதான் வந்து கட்சி நலனை பார்க்கும். இந்த இரண்டு அடிப்படையில் தான் வந்து எப்பவுமே அதிமுகவினுடைய தலைமை ஒரு முடிவை எடுக்கும். அதே போலதான் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இந்த முடிவை எடுத்திருக்காரு. ஸோ என்ன நடக்கும் அப்படின்றத முன்கூட்டியே கணிச்சு அதற்காக ஏன் வந்து தொண்டர்களுடைய உழைப்பை வீணாக்கணும், அதை தாண்டி வந்து இந்த தேர்தல் எப்படி ஜனநாயக முறைப்படி நடக்குமா அப்படின்றதுக்கான மிகப்பெரிய ஒரு உதாரணமாக ஈரோடு கிழக்கு அப்படின்ற ஒரு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் நடந்தது. திமுக என்னெல்லாம் செய்வாங்க அப்படின்றது அந்த இடைத்தேர்தலிலே வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த தேர்தலில் போட்டியிடுவது அப்படின்றது சரியா இருக்குமா அப்படின்ற அடிப்படையில் இந்த ஒரு தேர்தல் புறக்கணிப்பு அப்படின்றது நடந்திருக்கு. ஸோ அதிமுக வந்து இந்த தேர்தலில் களம் காணல. விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி, இந்த சட்டமன்ற தொகுதியில் கடந்த நாடாளுமன்ற தொகுதியில் வாங்கின ஓட்டு அப்படின்றது திமுகவோட அதிகப்படியாக இவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்றது ஒரு பாயிண்டாக இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து இவங்க தோல்வி பயத்தினால தான் வந்து இந்த இடைத்தேர்தல் வந்து விலகினாங்க அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகளும் ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் உண்மையான காரணமா அப்படின்னா, அதாவதுங்க இந்த தேர்தலில் வந்து வெற்றி தோல்வி அப்படின்றது சகஜம் அப்படின்றது ஒரு முதிர்ச்சியான அரசியல்வாதிகள் அத்தனை பேர்த்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதிமுக முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டு விஷயங்களுக்காக ஒரு முடிவு எடுக்கும். ஒன்று மக்கள் நலன், இன்னொன்று கட்சி நலன். அதிமுக இந்த தேர்தலில் தோல்வி பயத்தினால தான் வந்து பின்வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஸோ திமுக மாதிரி வெற்றி மட்டும்தான் வந்து குறிக்கோள் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்னவோ அதை ஏற்படுத்தியிருப்பாங்க. கண்டிப்பாக வந்து அதிமுக அதை பண்ணியிருப்பாங்க. என்டிஏ கூட்டணியில் இருந்திருக்கலாம், பாஜக, பாமக இது மாதிரியான கட்சிகள்லாம் ஒன்றிணைச்சிருக்கலாம். அதன் பிறகு இந்த தேர்தலை சந்திச்சிருக்கலாம், கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிருக்கலாம். ஸோ மிகப்பெரிய ஒரு கூட்டணியை அமைத்திருந்தால் கண்டிப்பாக அதிமுக இந்த இடைத்தேர்தலில் ஜெயிச்சிருக்கும். ஆனால் வெற்றியை மட்டுமே நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா அதிமுக இல்லை. ஸோ அதிமுக வந்து இந்த தேர்தலை புறக்கணிப்பதற்கான மிக முக்கியமான ஒரு காரணம் இந்த தேர்தலில் ஜனநாயகம் இருக்காது அப்படின்றதுக்காகவே இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. யார் என்ன விமர்சனம் செய்தாலும் அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இபிஎஸ் அவர்கள் பதில் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த ஒரு பதில் வந்து நியாயமான முறையில் ஏற்றுக்கக்கூடிய ஒரு முறையில் இருக்கிறதுனால தான் இந்த ஒரு தேர்தலை வந்து அவங்க புறக்கணிக்கவும் செஞ்சிருக்காங்க. ஸோ அதிமுகவினுடைய இந்த தேர்தல் புறக்கணிப்பு களத்தில் இருக்கக்கூடிய மற்ற மூணு கட்சிகளுக்கு யாருக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து திமுகவிற்கு சாதகமாக அமையாது. அதிமுகவினுடைய ஓட்டு ஒரு ஓட்டு கூட திமுகவிற்கு விழாது அப்படின்றது தெரிஞ்ச ஒரு உண்மை. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா, அதை தாண்டி பார்க்கும் பொழுது பாமக களத்தில் இருக்காங்க. இந்த ஒரு தேர்தலில் மிகவும் ஒரு பரிதாபத்திற்குரிய ஒரு விஷயம் அப்படின்னா, திருமாவளவன் 25 வருஷமா அரசியலில் இருக்காரு. அவரு கூட இப்போ வந்து ஒரு தனிச்சே நிற்காம அவருடைய ஓட் பேங்கே வந்து நிரூபிக்காம ஒரு மாநில கட்சியாக வந்து அங்கீகாரம் ஒரு ரெகக்னைசேஷன் கிடைச்சிருச்சு, வாங்கிட்டாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் அவங்களும் வந்து தனிச்சு நின்று யாருடைய ஒரு கூட்டணியும் இல்லாமல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அமைப்புக்குள்ளே அந்த கட்சிக்குள்ளே நிறைய அமைப்புகள் வந்து கூட்டணியில தான் இருக்காங்க. ஆனால் சீமான் வந்து தனிச்சு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8%க்கு மேலே வாங்கி அவங்களும் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக வளர்ந்துட்டாங்க. இதில் கேவலமான ஒரு விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது பாமக அப்படின்ற ஒரு கட்சி இந்த தேர்தலில் அவங்களுடைய மாநில அந்தஸ்தை வந்து இழந்திருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு இந்த இடைத்தேர்தலில் வந்து நீங்கள் மாம்பழ சின்னத்தை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு வந்து மனு போட்டிருக்காங்களாம். ஸோ இந்த ஒரு நிலைமையில தான் வந்து பாமக இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து என்டிஏ கூட்டணி வந்து விக்கிரவாண்டியில் பாமகவை களம் இறக்கி விட்டுருக்காங்க. அங்கே வன்னியர் சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, ஓட்டு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து இவங்க களத்தில் நிற்கிறாங்க. பட் பாமகவுக்கு கோட்பாடு லட்சியம்லாம் ஒரு கொந்தளம் கிடையாது. அவங்களுக்கு தேவை ஒரு ஸ்பான்சர். ஸ்பான்சர் கிடைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க எங்கே வேணாலும் நிற்பாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க, எல்லாம் நடக்கிறது. ஸோ அதனால் வந்து அவங்க அந்த இடத்துல நின்றுருக்காங்க. அவங்களுக்கு வந்து அதிமுகவின் ஓட்டு விழுமா அப்படின்னா அதற்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் இந்த பக்கம் வந்து நாம் தமிழர் கட்சி இருக்காங்க. நாம் தமிழருக்கு இந்த அதிமுகவினுடைய ஓட்டு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்றதாங்க ஒரு களம் நிலவரமாக இருக்குது. ஸோ பாமகவையும் நிராகரிப்பாங்க, திமுகவையும் நிராகரிப்பாங்க. அதை தாண்டி வந்து ஒருவேளை ஆதரித்தால் இந்த நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுகவினுடைய ஓட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு கள நிலவரங்கள் வந்து செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதை தாண்டி பார்க்கும் பொழுது இந்த ஒரு தேர்தலில் என்ன நடக்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எதையாவது பண்ணி கண்டிப்பாக வந்து திமுக இந்த இடைத்தேர்தலில் ஜெயிப்பாங்க. இதை தாண்டி வந்து விக்கிரவாண்டி தொகுதியை பற்றி பேசுறதுக்கு வேற ஒன்றுமே இல்லைங்க. இதோட முடிச்சிடப்போ கிளம்புறது நான்சென்ஸ் பா.